அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியவாதிகளாலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயற்படுகின்ற இந்த சமூக வலைத்தளங்களில் இயங்குபவர்களுக்கும் மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் அது பற்றித்தான் பேசு பொருளாக இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், இந்த u2 brutus அவருடைய அந்த வலையொலி வந்து முடக்கப்பட்டுள்ளது. அதற்கு வந்து அவர் வந்து காரணம் கூறியுள்ளார். அது வந்து கேக் செய்யப்பட்டதாகவும், அதுக்கு வந்து யூடியூப் தரப்பில் வந்து அவர் விண்ணப்பித்ததற்கு அவர்கள் வந்து இலீகலான செயற்பாடுகள் உங்களுடைய யூடியூப் வலைத்தளத்தில் நடைபெற்றதால் அதை வந்து முழுமையாக அந்த வலைத்தளத்தை வந்து நீக்கியதாகவும் பதிலளித்ததாக தெரிகின்றது. குறிப்பாக இந்த u2 brutus இந்த மைனரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் வந்து தனக்கு சார்பானவர்களை அவர்களுடைய அந்த கோட்பாடு கொள்கைகளை கூறுவதை விட நாம் தமிழர் கட்சியையும் குறிப்பாக சீமான் அவர்களை பற்றித்தான் அவர் எப்பொழுதுமே ஒரு கேவலமாகவும் கொச்சையாகவும் ஒரு உண்மைக்கு புறம்பான கருத்துக்களையும் அந்த செய்திகளையும் கொண்டு செல்வதில் மிக முக்கியமான சில பேர் இருக்கிறார்கள். அதில் வந்து இந்த மைனரும் வந்து ஒரு மிக முக்கியமான ஆள் தான். அவருக்கு வந்து இப்படிப்பட்ட அவருடைய சமூக வலைத்தளத்தை முடக்கியது வந்து ஒட்டுமொத்த அந்த தமிழ் தேசிய அந்த சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட செயற்பாடுகள் வந்து இவ்வாறானவர்களுக்கு நடக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு அந்த வழி என்னென்று தெரியும். இந்த u2 புரூட்டஸுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு மரண அடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இவரை போன்ற இன்னும் பலருக்கு இவ்வாறான ஒரு கேக் செய்யப்பட்டு இவர்களுடைய சமூக வலைத்தளங்கள் வந்து முடக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரு விருப்பமாகவும் இருக்கின்றது. குறிப்பாக இவருடைய சமூக வலைத்தளத்தில் வந்து இலீகலான வேலைகளை செய்ததாகத்தான் யூடியூப் வந்து குற்றஞ்சாட்டி அதை வந்து அவருடைய சமூக வலைத்தளத்தை வந்து முடக்கி இருக்கிறது, யூடியூப் வலைத்தளத்தை. ஆனால் அவர் தன்னுடைய யூடியூப் சேனல் வந்து கேக் செய்யப்பட்டதாக கூறியிருக்கிறார். அதில் வந்து எவ்வளவு உண்மை என்பது தெரியவில்லை. ஏனென்றால் இந்த கும்பலே ஒரு இலீகலான கும்பல் என்பது எனக்கு தெரிந்த விடயம்தான். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அநேகமாக இவர் அவருடைய அந்த பழைய சேனலை வந்து இனி பயன்படுத்த முடியாது என்று தான் அனைவரும் வந்து கருத்து கூறுகிறார்கள். இவர் இனி புதிய ஒரு சேனலை ஆரம்பித்து அல்லது அவர் ஏற்கனவே சில சேனல் வைத்திருப்பார்கள், அதில் தான் அவருடைய கருத்துக்களை கூறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய புலம்பலை அவர் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருப்பது பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நன்றி.